நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு பாட்டி ஒருத்தங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு முன்னாடி பல வருஷமா ஒரு சின்னதா ஒரு தார்பாயை விரிச்சு போட்டு பழ வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. நானும் வந்து ஆஃபீஸ் போறப்ப வர்றப்பெல்லாம் அந்த பாட்டியை வந்து பார்ப்பேன். ஒரு நாள் பழம் வாங்கலான்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கிட்ட போயிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி, பாட்டி மாம்பழம் எவ்வளோ விலை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன். எடு ராசா, உனக்கு இல்லாத பழமா, எடுத்துக்கோ, விலை கம்மி தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது வந்து பழம்லாம் கல்கண்டு மாதிரி இருக்கும் தம்பி, நல்ல பழம், சாப்பிட்டு வேணா ஒரு பீஸை வேணா எடுத்து சாப்பிட்டு பாரு அப்படின்னாங்க. அதெல்லாம் தேவையில்ல பாட்டி, பழம் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது, நீங்கள் விலை எவ்வளோன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். 70 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொன்னாங்க. 70 ரூபா பழமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஆச்சரியமே கேட்டேன். சரி கண்ணு, நீ 60 ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 60ஆ, அதுவே அதிகமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ள கொஞ்சம் வருடுச்சு. அப்போ 50 போட்டு 2 கிலோ கொடு பாட்டி அப்படின்னு சொல்லி சொன்னேன். கட்டாது சாமி, 55 ரூபா வந்து அசலே வருது அப்படின்னாங்க. சரி வேண்டாம், நான் அப்புறம் வரேன் பாட்டின்னு சொன்னேன். அப்புறம் அந்த பாட்டி சரி சரி எடுராசா, காலையிலே மொத வியாபாரம், ஏன் வந்து பேரம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொன்னாங்க. நானும் 3 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு கிலோ 50 ரூபா, 3 கிலோ 150 ரூபாய்க்கு வந்து வாங்கினேன். ஆஹா, நல்ல பேரம் பேசி நாம வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசு சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியே சில நாட்கள் கழிச்சு என் ஏரியாவில் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு நான் போனேன். அதே அந்த பாட்டி வித்த பழம் தான், ஆனால் இங்கே கார்பரேட் பழம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மினு மினுன்னு அந்த பழத்தை ஒரு கண்ணாடி பெட்டியில் அடுக்கி வச்சுருந்தாங்க. பழம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. அந்த பழத்தை வந்து நான் போயிட்டு அதே விலை என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்குவோம் அப்படின்றதுக்காக அந்த பழத்தோட விலையை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்தேன். ஒரு கிலோ 80 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுதியிருந்தது. இங்கே பேரம் பேச முடியாது, ஒரே விலை தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தது. அப்போது அந்த பாட்டிக்கிட்ட 50 ரூபாய்க்கு நம்ம பேரம் பேசி அதை நம்ம பெருமையாக வீட்டில் சொல்லி ஏதோ வந்து நமக்கு மனசு வந்து வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை வந்து நினச்சி அந்த பாட்டிக்கிட்ட 50 ரூபா நம்ம சொல்லி வாங்கினா, ஆனால் இங்கே அதே பழத்தை 80 ரூபா போட்டு ஒரு பெட்டியில் அடைச்சி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த பாட்டியை நம்ம ஏமாத்திட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு மனசு வருடுச்சு. சாயந்தரம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த பாட்டி வந்து பார்த்தேன். அந்த பாட்டி கொஞ்சம் இழைச்சிருந்தாங்க, ரொம்ப உடஞ்சியும் போயிருந்தாங்க. அந்த பாட்டியை பார்க்கும்போது எனக்கு அப்படியே மனசு ஒரு மாதிரியாக தடுமாறிடுச்சு. என்னடா பண்ணுறது, அந்த பாட்டியை வந்து நம்மளை அறியாமலே வந்து நம்ம ஏமாத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு திருப்பி திருப்பி அந்த பாட்டியை பார்க்கும்போதெல்லாம் வந்து நமக்கு வந்து மனசு வருடுது அப்படின்னு சொல்லிட்டு என்னை அறியாமலே என்னுடைய கால் அந்த இடத்துல நின்றுச்சு. அந்த பாட்டியை வந்து பார்த்தா கூடவே இன்னும் 2 பாட்டியை வந்து சேர்த்து வச்சிருக்குதுங்க. இன்னும் 2 பாட்டியோட சேர்த்துட்டு ஒரு டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க பக்கத்து கடையிலேருந்து வாங்கி. சரி நம்ம போயிட்டு பாட்டிக்கிட்ட வேற ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்போ கவனித்தேன். அப்போது அந்த பாட்டி பக்கத்து பரோட்டா கடையிலேருந்து 2 பார்சல் வாங்கி அவங்க கிட்ட கொடுத்துக்கிட்டு அவங்களும் வாங்கி தட்டு தடுமாறி எங்கேயோ நடந்து போய்கிட்டு இருந்தாங்க.
அப்போது யார் இவங்க, இந்த பாட்டிக்கிட்ட நம்ம விசாரிச்சா அவங்கள பற்றி நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது நான் அந்த பாட்டிக்கிட்ட, பாட்டி உங்கள் கூட 2 பேர் இருக்காங்களே, இவங்க யார்? நான் அன்றைக்கி வந்தப்போ ஒரு ஆள் மட்டும்தானே இருந்தது, இப்போ இவங்க 2 பேர் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன். அவங்களா, அவங்க நம்ம ஊர் தான் தம்பி, என்ன மாதிரி போக்கத்தவங்க, நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பம், புருஷன் போனதும் புள்ள மார்க்க கண்டுக்கவே இல்லை, பணத்தை எல்லாம் பிடுங்கிட்டு முடக்கி விட்டுட்டாங்க. ஒருத்தி என்னோட நாத்தனார் வயல் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, இப்போ முடியாமல் போயிட்டாங்க, அவ்வளோவா வேலையும் இல்லைப்பா, அதனால தான் என்கிட்ட வந்துட்டாங்க. பகலில் கோவில் அன்னதானம் சாப்பிடுவாங்க, ராத்திரி இங்கே வருவாங்க, ஏதோ நான் முடிஞ்சதை வாங்கி தருவேன். என் குடிசையில தான் அண்டி இருக்குதுங்க, வர வர என் கையிலையும் ஓட்டம் இல்லை, அதுக்காக அதுங்களை பட்டினி போட முடியுமா? அதான் முடிஞ்சதை வாங்கி தாரேன், இதுகளுக்கு நான் தான் துணை, என்ன இவங்க எனக்கு துணை. அதே மாதிரி ஏதோ ஒரு உசுறு இருக்கிற வரைக்கும் உதவியாக ஒன்றா மண்ணா இருப்போம்னு உனக்கு பிள்ளைங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் கேட்டேன் அந்த பாட்டிக்கிட்ட. அந்த பாட்டி, எனக்கு அந்த வாரம் ஆண்டவன் கொடுக்கலப்பா, எனக்கு புள்ள இல்லைன்னு என் புருஷன் அப்போவே என்னை விட்டுவிட்டு போயிட்டான். அப்பனும் ஆத்தாலும் போன நிமிஷத்துலேயே எனக்கு மனசு உடஞ்சி போச்சு. ஒண்டிக்கட்டையாக நான் காலத்தை இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அதுக்காக செத்தா போக முடியும் கண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொன்னாங்க. பரவு இதுங்க என்கிட்ட வந்து ஒட்டிக்கிச்சிங்க, ஏதோ பழ வியாபாரம் பண்ணி கிடைக்கிற வச்சு வயிற்றை கழுவிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொன்னாங்க. அப்படியே மனசு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு எனக்கு. ஆயா சொன்னது 1000 பாடத்தை அப்படியே கற்றுக் கொடுத்தது எனக்கு, வலிகளே வாழ்க்கையாகி போனது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயா மாதிரி பலருக்கும் இங்கே இருக்கிறதா செய்கிறாங்க. வறுமையிலும் நேர்மை, ஏழ்மையிலும் தர்ம சிந்தனை. என்னுடைய MBA என்னை பார்த்து சிரித்தது. இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். வாழ்க்கை பாடம் ஒன்றை எனக்கு கற்றுக் கொடுத்தது இருக்கிறார்கள். ஆயா ஏதாவது உதவி வேணுமா? பணம் ஏதாவது தரட்டுமா? வேண்டாம் கண்ணு, ஏதோ கடவுள் கொஞ்சம் படி அளக்கிறாரு, இந்த பழ வியாபாரத்தை செஞ்சு நான் ஓட்டிகிட்டு இருக்கேன், அதுவே எனக்கு போதும். அவங்களுக்கு ஏதாவது மாற்று துணி தான் வந்து இல்லாமல் இருக்கிறாங்க, அதை ஏதாவது வந்து உதவி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொன்னாங்க. சரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயா கிட்ட இதில் 2000 ரூபா இருக்குது, நீங்கள் எடுத்துக்கங்க, இதில் அவங்களுக்கு துணி வாங்கி கொடுங்க. ஆ சாமி, எதுக்கு சாமி 2000, எனக்கு அவ்வளோலாம் வேணாம் கண்ணு, 500 ரூபா போதும், இந்த மீதி 1500 ரூபாய் நீயே திருப்பி வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி திருப்பி என்கிட்டே கொடுத்துருச்சு. இல்லையா இருக்கட்டும், எங்கள் அம்மா இருந்தால் நான் வாங்கி தர மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்ல அப்படியே கண்ணு கலங்கிய மாதிரி அந்த பாட்டி வந்து வாங்கிக்கிச்சு. மனசு கொஞ்சம் லேசானது எனக்கு. என் அம்மா சொல்லுவா, மற்றவங்களோட துன்பங்களை வந்து கேட்டால் மட்டும் போதாதுப்பா, முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும், அப்போ தான் நமக்கு கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருக்கும். அப்போது ஆயா கிட்ட கிளம்பும்போது நான் கேட்டேன், ஆயா ஆப்பிள் எவ்வளோ விலை? எப்படி? கிலோ 120 கண்ணு, நீ 110 கொடு போதும் சாமி.
100 ரூபாய் போட்டு கொடுக்குறியா, 3 கிலோ போடு அப்படின்னு சொல்லி கேட்டேன். தமாசுக்கு தான் பாட்டி, சும்மா சொன்னேன். உங்ககிட்ட போயிட்டு நான் இனிமேட்டு குறைச்சி கேட்டேன்னா என் புத்தியை செருப்பால் தான் அடிச்சுக்கணும். கண்டிப்பாக அந்த தப்பை நான் உன்கிட்ட இனிமேட்டு செய்யவே மாட்டேன் பாட்டி, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஆயாவோட முகம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு 100 ரூபாய்க்கு கொடுன்னு சொன்னோடனே ஆயாவோட முகம் வந்து வாடிடுச்சு. அப்புறம் இந்தா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சரி பழத்தையும் போட்டு கொடுத்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் அதை வாங்கி நான் வந்து 450 ரூபா கொடுத்தேன். என் மகராசா சாமி, எங்கள் ஏற்கனவே நிறையா உதவி பண்ணிட்டேன், இதை ஏன் சாமி 450 ரூபா கொடுக்குற, நான் ஒரு கிலோ 120 தானப்பா சொன்னேன். இல்லை பாட்டி இருக்கட்டும், இதுவே நான் போயிட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தா ஒரு கிலோ 150 ரூபாய்க்கு கொடுப்பான். 3 கிலோ 450 ரூபாய்க்கு தான் நான் அவங்ககிட்ட பேரம் பேசாமல் கொடுத்துட்டு வந்திருப்பேன். ஆனால் அவனோ கண்ணாடி பாட்டிலில் வச்சுருப்பான், எத்தனை நாள் பழம்னே தெரியாது. ஆனால் நீயோ நல்ல பழமாக விற்கிற, வாங்கிட்ட நான் பேரம் பேசி வாங்கின பாரு, அதெல்லாம் வந்து ரொம்ப பாவமான விஷயமா எனக்கு அப்போ தான் வந்து புரிஞ்சுது. அந்த பழ மார்க்கெட்டில் போய் பழம் வாங்கும்போது, இந்தா நீயே வச்சுக்க, 450 ரூபா நான் கொடுத்தா உன் பேரன் கொடுத்தா வாங்குவல்ல, அதே மாதிரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு 450 ரூபாய்க்கு கொடுத்துட்டேன். பரவாயில்ல புடியாயா அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோட அந்த பணத்தை வந்து அந்த கையில் கொடுத்துட்டு அப்புறம் வந்து அந்த பாட்டி வாங்க மாட்டேன்னு சொன்னிச்சு. அப்பயும் திணிச்சிட்டு நான் அங்கேருந்து வந்துட்டேன். என்னுடைய பிடிவாதத்தை பார்த்து அந்த பாட்டியோட முகத்தில் முதல் முறையாக சிரிப்பு, அது என்னைக்கும் வந்து மறக்காது எனக்கு. இனி வீதியில் வியாபாரம் செய்பவர்களிடம் பேரம் பேசவே கூடாது. பாவம் அவர்கள் வெளியே சொல்ல முடியாத பலவிதமான வலிகளோடு அவர்களில் பலர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். வலிகள்தான் வாழ்க்கை அவர்களுக்கு. நண்பர் ஒருவர் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் பகிர்ந்த பதிவு இது. கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவு தான். இவர் நண்பர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து பகிர்ந்திருக்காரு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இந்த நிகழ்வு வந்து நடந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது உண்மைதான், நம்ம எல்லாருக்குமே வந்து சராசரி இது நடக்கிறது தான். ஒரு பழம் விற்கிற பாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு விற்கிறாங்க அப்படின்றத நம்ம யாரும் அதை பொருட்படுத்தவே கிடையாது. அந்த பாட்டிக்கிட்ட பேரம் பேசி வாங்கினாதான் நமக்கு வந்து மனசு நிம்மதியாக இருக்கும். அதுவே இன்னொரு சூப்பர் மார்க்கெட்டுக்கோ இல்லை விலை உயர்ந்த ஒரு கடைக்கோ வந்து போனீங்க அப்படின்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அவனா ஒரு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பான். பேரமே பேசாமல் கொடுக்குற பழத்துக்கு கரெக்டான காசு கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருப்போம். அந்த இடத்துல நம்மளாம் எதுவும் பேச முடியாது. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்துலேயே நிறைய பேர் நான் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு ரோட்டோரங்களில் விற்கிறவங்கள்ட்ட நிறைய நீங்கள் தான தர்மம் செய்கிற மாதிரியாவது நினச்சி தயவு செஞ்சு அந்த பழத்தை பேரம் பேசாமல் வாங்குங்க. உண்மையிலுமே அவங்களாம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற அந்த ஜனங்களை வந்து நம்ம மதிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.